வணக்கம். முதல் முறையாக இந்தியாவில் ஒரு ரயிலிலிருந்து அக்னி ஏவுகணை வெற்றிகரமாக ஏவப்பட்டுள்ளது. ரயிலிலிருந்து ஏவுகணையை ஏவுவதன் நோக்கம் என்ன? இந்த திறன் பல வல்லரசு நாடுகளுக்கும் ஒரு சவாலாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDOவால் உருவாக்கப்பட்ட அக்னி ஏவுகணைகள் பல ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ளன. தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறை ஏவுகணைகளை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள DRDO வல்லரசு நாடுகளுக்கு சவாலாக இருக்கும் அக்னி பிரைம் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளது. இப்போது ரயிலிலிருந்து முதல் முறையாக ஏவப்பட்ட இந்த ஏவுகணை சுமார் 2000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டதாகும். அக்னி 1 மற்றும் அக்னி 2 தொடரின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பான அக்னி பிரைம் குறைந்த எடை கொண்டதாகவும் கையாள்வதற்கு எளிதானதாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரயில் பாதை, சாலை போன்ற பல்வேறு இடங்களில் இருந்தும் ஏவ முடியும் நகரும் ஏவுதள அமைப்புகள் என்பது இதன் சிறப்பம்சமாகும். கேனிஸ்டர் என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு கொள்கலனில் இந்த ஏவுகணை வைக்கப்பட்டிருப்பதால் ரயில் மற்றும் லாரி போன்ற வாகனங்களில் எளிதாக ஏற்றிச் செல்ல முடியும். இந்த வகையான சிறப்பு திட்டத்திற்கு சோவியத் யூனியன் ஒரு முன்னோடியாகும். 1980களில் சோவியத் யூனியன் RT-23 மெலோடெட்ஸ் என்ற கண்டம் தாவும் ஏவுகணையை ரயில் சார்ந்த அமைப்பில் நிலைநிறுத்தியது. பனிப்போர் காலத்தில் அமெரிக்க தாக்குதல்களில் இருந்து தங்களை பாதுகாக்க சோவியத் யூனியன் தங்கள் அணு ஆயுத ஏவுகணைகளை மொபைல் கேனிஸ்டர் அமைப்பில் வைத்து ரயில்கள் மற்றும் சாலைகள் வழியாக நகர்த்தி வந்தது. அதற்கு ஈடுகொடுக்கும் வகையில் தாங்கள் பின்தங்கியவர்கள் அல்ல என்பதை நிரூபிப்பதற்காக அமெரிக்கா 1980களில் பீஸ் கீப்பர் ரயில் கேரிசன் திட்டத்தின் கீழ் சுமார் 25 ரயில் பாதை ஏவுகணை வாகனங்களை உருவாக்கியது. எதிரி நாடுகளிடமிருந்து அச்சுறுத்தல் அதிகரிக்கும் போது இந்த வாகனங்கள் இராணுவ தளங்களில் இருந்து வெளியேறி மற்ற சாதாரண ரயில்களுடன் கலந்து பயணிக்கும். இதன் மூலம் எதிரி நாடுகளால் ஏவுகணைகளின் சரியான இருப்பிடத்தை கண்டறிவது கடினமாகிறது. அதேபோல் 2016ஆம் ஆண்டில் சீனா தமது DF-41 கண்டம் தாண்டும் ஏவுகணையை கேனிஸ்டர் அமைப்பில் வைத்து வெற்றிகரமாக சோதித்தது. ரயில் சார்ந்த ஏவுகணை சோதனைகளில் கவனம் செலுத்தும் வடகொரியா 2021 மற்றும் 22ஆம் ஆண்டுகளில் தொடர்ச்சியாக ரயிலில் இருந்து ஏவுகணைகளை வெற்றிகரமாக ஏவியது. பாதுகாப்புத் துறையில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட வல்லரசு நாடுகள் வலுவான நிலையில் இருந்து வரும் இந்த நேரத்தில் இந்தியாவும் அக்னி ஏவுகணையை ஏவி அந்த பட்டியலில் இணைந்துள்ளது. இந்த ஏவுகணை 2000 கிலோமீட்டர் தொலைவு வரை தாக்கும் திறன் கொண்டதாகும். இது பல மேம்பட்ட நவீன அம்சங்களை கொண்டுள்ளதும் ஆகும். அதற்காக தனித்துவமாக வடிவமைக்கப்பட்ட ரயில் ஏவியின் மூலம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் எந்த இடத்திற்கும் அதை எடுத்துச் செல்ல முடியும். மேலும் குறைந்த அடித்தள வசதி கொண்ட பகுதிகளிலும் கூட விரைவாக எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்றவாறு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழுமையாக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி பிரைம் ஏவுகணை நமது நாட்டின் பாதுகாப்புத் துறையில் ஒரு முக்கியமான சாதனையாகும். ஜெய்ஹிந்த்.